வயிறு மாதிரி இல்லை, யாருக்கா இருந்தால் வயிறு வயிறு அதான்.
ஐயா, அவள் கொண்டேன் பால் பருவ.
ஹலோ, போலாமா?
மதராசி நான் இருக்கேன், புள்ளி மயில் வேலி இருக்கேன். ஐயா, காடு தேடி போறதில்லை.
எங்கெல்லாம் போட்டாலும்
இகதார் உயிரான
அம்மா, பந்தியா வரியா?
புள்ளி மயில் இருக்க, மல்லிகை மாலை இருக்க, உன்னை நினைக்காத
இருக்கு.
நான் வாழுகிறேன்.
வா, போலாம். இந்த பக்கம் வரமாட்டியா? ஓம் சக்தி.
நினைவா அம்மா தாயே பெரியாண்டிச்சி அம்மா, உன் கோயில்ல இருக்கிறியா டூர் கீர் போயிட்டியா? இந்த பிள்ளையெல்லாம் எங்கிருந்துமா கூட்டிட்டு வந்தீங்க? இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போச்சுன்னா. ஏய் யாரா டேய் அத்தியில ஆனாங்க. ஏய் இங்க என்னடா போய் போடா. வாடா தம்பி, இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போச்சுன்னா பெரியாண்டிச்சி அம்மனுக்கு இப்பயே ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்டா. இங்க வாடா சொல்றேன்.
சொல்லலாம்.
இந்த பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போச்சுன்னா காலை இன்னைக்கு வேஷம் ஆடிட்டு காத்தாலைக்கு வேஷம் அடிச்சுட்டு அம்மா சாமி பெரியாண்டிச்சி அம்மா உன் சன்னிதானத்துக்கு வந்து தலையோட தண்ணி ஊத்திட்டு இந்த பிள்ளை செட் ஆகி போச்சுன்னா தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு எங்க ரெண்டு மத்தாளக்காரையும் எங்க கொள்ளைக்காரையும் பொட்டிக்காரையும் சாடுறாக்காரையும் வெட்டி உனக்கு பலி போடுற சாமி, எப்படியாவது எனக்கு செட் பண்ணி விடுங்க.
ஊத்திட்டு செட் ஆயிடுச்சுனா தண்ணி ஊத்திட்டு
அப்படி இல்ல தம்பி, வேண்டுதலை வச்சா சாமி கேட்காது.
என்ன சுப்பிரமணி சொல்றீங்க?
நீ பேசாம நான் சொல்ற மாதிரி வேண்டுதலை வையி.
இரு ஐயா வர, ஐயா மொல்ல வாங்க ஐயா, கண்ட்ரோலா
வந்துட்டாரு.
மொளை பண்றீங்களா?
நான் சொல்ற மாதிரி வேண்டுதலை வையா.
எப்படி எப்படி வேண்டுதலை வச்சா அந்த பிள்ளை
தீப்பாட்டியாய் பெரியாண்டிச்சி கருப்புசாமி நிச்சயம் நிறைவேற்றும்.
நிச்சயமாகவா?
ஆமா சாமி, தீப்பாட்டியாயி பெரியாண்டிச்சி கருப்புசாமி, இந்த பொண்ணு மட்டும் எனக்கு செட் ஆயிட்டா,
நீ சொல்ல, நான் வேண்டுதல் வைக்கிறேன். அம்மா தீபாண்டியாயி, அம்மா பெரியாண்டிச்சி, கருப்புசாமி, இந்த பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போயிட்டா,
இந்த பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆயிட்டா சாமி, இந்த பிள்ளை செட் ஆன உடனே சரின்னு ஓகே கொடுத்த உடனே கருப்புசாமி உன் முன்னாடி 6 அடி உயரத்துல வேலு குத்தி நட்டு வச்சிருக்கிறாங்களே,
செட் ஆயிட்டா அம்மா ஆன உடனே சொல்லு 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 கருப்புசாமி முன்னாடி 6 அடி
6 அடி உயரத்துல வேலு நட்டு வச்சிருக்கிறாங்களே,
என்ன பேசிட்டே இருக்கும்போது சகல உள்ள போறோம்.
அது நம்ம சாமி தான்.
சரி ரைட்டு,
6 அடி உயரத்துல வேலு குத்தி வச்சிருக்கிறாங்களே, அந்த வேலை புடிங்கிட்டு நானே குத்திக்கிட்டு சாவறேன்.
7 குத்தி வச்சிருக்காங்களே, அந்த பிள்ளைய நீ கூட்டிட்டு போயிருவ.
அப்படி வேண்டுதலை ஐயா.
ஏய் வர்றவன் வேணும், இங்க வா. எனக்கு ஒரு டவுட்டு.
ஏப்பா என்ன?
இப்போ ஒரு பிள்ளை வந்திருக்குதுல்ல, அது யாருது?
ஆமா நம்மளுதுதான்.
நம்ம மாமா உங்களுதா?
இல்லப்பா,
அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணணும், என்ன பண்றது?
அந்த பிள்ளை கரெக்ட் பண்ணணுமா?
ஆமா
நான் சொல்ற மாதிரி ஐடியா பண்ணு.
நீ சொல்ற மாதிரி எதுனாலும் பண்ணுவேன், சொல்லு சீக்கிரமா
சோ அந்த பிள்ளை நல்ல பாட்டெல்லாம் விட்டு ரசிக்கணும்டா.
சொல்லு. பாட்டில விட்டா பீங்க ஏறி போயிடும்.
சினிமா பாட்டை விட்டு வர சொல்றேன் கூட.
சரி வர சொல்லு. வருவா அப்படியா? வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு.
சூப்பர் கண்ணே, என் கடிரசமே, என் சிற்பி சேர்க்காத பொச்சில்லையே, என் இச்சை மிளகாயி வா, நான் உன் பொச்சை கடிக்கிறேன்.
அடடட. ஏய், வாயாக போய் கடி.
உண்மா என்ன கோவப்படுறீங்க?
ஒரு பெண்களை பார்த்தால் வாங்க, ஒரு பெண்களை பார்த்தால் நல்ல மதிப்பு மரியாதையா பேசணும்டா.
ஆமா சொல்லுமா. அடி அம்மா சாமி, என்னம்மா சொல்ற? ஓ, மரியாதையோடு பேசணும்.
ஆமா ஆமா, ஒரு பெண்களை பார்த்தால் ஏதாவது உனக்கு வருமே,
சொல்லுங்க. பெண்களை பார்த்தா ஏ என்னது? பெண்களை பார்த்தா என்னது?
ஏதாவது வருமே.
என்ன வேதியா?
வேறு இல்லடா, ஒரு அழகான ஒரு பாடல்.
பாட்டு அற்புதமா பாடுவேன்.
ஆமா,
உங்களுக்கு எந்த மாதிரி பாட்டு வேணும்?
அப்படியா?
ஆமா.
ஒரு நடுத்தரமான ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
ஓ, நடுத்தரமான பாட்டு.
ஆமா,
மாடு ரெண்டு மணிகள் வெல்ல மணிகள் ரெண்டும் தஞ்சாவூர். மாடு ரெண்டு மாடு ரெண்டு மணிகள் வெல்ல மணிகள் ரெண்டும் தஞ்சாவூர். கோபப்பட்டு போகாதடி கண்ணம்மா, அடி நான் தாண்டி ஓ புருஷ பொன்னம்மா. அடி என்னாடி முனி அம்மா ஓ கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி. நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள காட்டு வந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் படிச்ச பொன்னம்மா. அடி என்னாடி முனி அம்மா உன் கண்ணுல தீ. இந்த பாட்டு பிடிக்கல?
இந்த பாட்டு எனக்கு சுத்தமாவே பிடிக்கல.
பழைய பாட்டு, பழைய பாட்டு சூப்பரா பாடுவேன்.
பாடு பார்க்கலாம். எப்படி?
புரட்சி கலைஞர் எம்ஜிஆர் அவருடைய பாட்டு.
அப்படியா?
ஆமா, நான் பாட்டு பாட ஆரம்பிச்சுட்டா தாயா ஓடி வந்து மொத்தம் வச்சுட்டு ஓடும்.
நல்லா பாடுவேன். அப்படியா?
எம்ஜிஆர் பாட்டு நான் அப்படி பாடுவேன். என்ன
சரி, நல்ல பாடல் ஒண்ணு பாடு.
நல்ல பாட்டு.
ஆமா,
நான் அளவோடி ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன். நான் அளவோடி ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன். அன்பின் உறவோடு தழுவி உயிரோடு பழகி உறவாக நினைப்பவன். ஓ கண்ணம் செந்தாமரை வீசும் கண்ணம் புல்லாங்குழல், கண்ணம் செந்தாமரை வீசும் கண்ணம் புல்லாங்குழல். உறவோடு பழகி உயிரோடு தழுவி நான் என்னை சொல்வதா? நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன். அன்பின் உறவோடு பழகி உயிரோடு தழுவி உறவாக நினைப்பவன். பாப்பா, இந்த பாட்டு பிடிச்சிருக்குதா?
போனால் போகட்டும்.
சரிங்க.
கண்ணம்மா, நீங்கள் பாடிய பாட்டு மிகவும் பிடித்திருந்தது.
சரி, புடிச்சிருந்துச்சா?
பிடித்திருந்தது.
ரைட்டு. என்ன கோயிந்தா கோயிந்தா போடுறாங்க அந்த பக்கம் இருந்து? சொல்லுங்க.
இருந்தாலும் மா சுமை தாங்கிய பெரியோர்களும் ருக்மா சபா சபா வேதம் என்று சொல்லப்படார் என்ற நான்கு வர்ணத்தாரும் எனதருமை தாய்மார்களும் இப்படி கடல் அலை போல் காட்சியளிக்கிறார்கள்.
பெரியவர்களும் ஆமா ஆமாங்க, ஆமா.
என்ன காரணம், ஏது விஷயம்?
நமது அதாவது அம்மனுக்காக கும்பாபிஷேகம் முடிந்து
என்ன அம்மன்?
தீபாஞ்சலி.
தீப்பாஞ்சி அம்மன் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு, அதாவது இன்றைக்கு 48ஆம் நாள் நிறைவு பூஜை முன்னிட்டு நமது மதிப்புமிக்க மரியாதைக்குரிய சேர்மன் ஐயா தலைமையிலையும் இன்னும் ஊர் பொதுமக்களாக சேர்ந்து இன்றைக்கு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
உண்மைதான். சரி, உண்மைதான்.
ஆமா
இந்த சபை முன்னில் வைத்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன தெரியுமா?
ஆமா.
இந்த நாடகத்தில் தர்பார் விஷயமாக நான் வந்திருக்கும் பொழுது அதற்கு முன்பதாக என்னுடைய வேடத்தை பாராட்டி நன்கொடை செய்தார்கள் அல்லவா?
நீங்க யாரு? ஆமா.
அவருடைய பேர் நம்ம ஒரு பக்கமா கேட்டுவா.
ஆமா, நானும்.
என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய நாமதேனங்கள் என்ன, என்னுடைய விருத்தாந்தங்கள் என்ன சொல்றேன்
உங்களோட பேர் என்ன சொல்லுங்க. என்ன சொல்லுங்க. என்ன, நீங்க யாரு, உங்க பேர் என்ன?
சொல்லட்டுமா?
சாமி.
அம்மா ஜாதி மல்லி சூடிய அங்க சந்தனோ நானும் பூசிய அம்மா கேளடி அம்மா, அம்மா ரம்பை மாதே, அம்மா நானே. அம்மா அங்கனாடி கோயில பரவே தட்டுங்களே. அம்மா காயிரம் மின்னலில ஜோதி மின்னலை போல அம்மா ஜோதி அம்மா ஜாதி மலரே அம்மா அரம்பை எந்த பேரு
ஏங்க இந்த நாடகத்தை நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்களோட பேர் என்ன?
கண்ணம்மா? உண்மைதான், உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
எல்லாமே 4-5 பாவாடை கட்டிட்டு போயிட்டு ஒண்ணுமே தெரியல. பசங்க வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க, அதையாவது பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
அது இல்லப்பா, என்னுடைய விருத்தாந்தங்களை அறிவித்தேனே.
ஒன்றும் புரியவில்லை தாயே.
அப்படியா?
ஆமா, நீங்க யாரு?
சத்தமா சொல்லு.
நீங்க யாரு?
இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா.
நீங்க யாரு? நீங்க யாரு? கூதி இப்ப கேக்குதா? இப்ப டேய் உட்காருங்க. வா சாமி. நல்லா பெங்களூர் தக்காளியா இருக்கு.
டேய், விளக்கு மாத்திர அடிச்சு விடுவாமா செலவேலி விட்டு பையனை.
மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, தெரிஞ்சு பட்டுருச்சு. சரி, நீங்க உங்க பேரு?
கண்ணம்மா, ஜாதி மல்லிகை சூடி சந்தனம் நானும் பூசி ஆயிரம் ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல.
ஆகட்டும். அவ ஆமான்னு சொல்ல வந்தேன்.
அவ்வா அவ்வுன ஏமிரா?
ஆமா, ஆமான்னு சொல்ல வந்தேன்.
ஏன் அவ்வுன ஏமிரா?
தெரியலீங்க, ஆமான்னு சொல்ல வந்தேன்னு.
வார்த்தை பிச்சு போகணும் புண்ணாயா? கண்ணம்மா, ஆயிரம் ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல மற்ற வெளியழகி நான் உச்சமே இல்லாத ரூபி.
சரி, சரி. அடடடடா.
அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் சிறந்த என்னுடைய பெயர் ரம்பை.
ஆ ஆ ஓ, உங்களோட பெயரோ ரம்பை.
உண்மைதான்.
ஏங்க ரம்பைன்னு சொல்றீங்களே, நீங்கள் எப்படி பிறந்தீர்கள்?
நிச்சயமாக
உங்களுடைய பிறப்பின் ரகசியம் எப்படி?
நான் எப்படி பிறந்தேன்?
யாரால் பிறக்கப்பட்டவர்கள் சொல்லுங்க.
பிறப்பின் ரகசியம் என்ன? நான் ஒரு தாயின் அங்கத்தின் வழியாக பிறந்தவளா?
அப்புறம் ஓ, மானிட பிண்டமா, தெய்வீக பிண்டமா?
மானிட பிண்டமா? இல்ல நான் தெய்வீக பிண்டமா? நான் எப்படி ஜனித்தவள்?
நீங்கள் எப்படி பிறந்தவர்கள்?
கருவே உருவமாகி, அந்த உருவமே ஒரு பிண்டமாகி, அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி, 10 திங்கள் ஒரு தாயின் அங்கத்தின் வழியாக நான் பிறந்தவளா?
ஓ, கருவே உருவமாகி. சரிங்க சரிங்க. சரீரமாகி. அப்புறம்
பிறப்பின் ரகசியம் தான் என்ன?
சொன்னா தெரியுங்க.
நீ எப்படி பிறந்த?
நானா என்னையவே கேக்குற?
ஆமா,
அது ரொம்ப பெருசு, இன்னைக்கு நைட்டு முடியாது சொன்னா.
பெருசா? சரி, ஷார்ட்டா சொல்லு, சிம்பிளா.
சுருக்கமா சொன்னால டைம் ஆகி போயிருமே.
பரவாயில்ல, சொல்லியே தான் ஆகணும்.
நிஜமாலுமே கேக்குறீங்க. இப்ப பாரு மாணிக்க, நான் சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
அவர் என்ன வாய் திறந்து அந்த மாதிரி.
நீங்க சொன்னாதான் நான் சொல்லுவேன். சொல்றா சொல்லட்டுமா? எங்க அம்மா சந்து விட்டா, எங்க அப்பா விந்து விட்டார், நான் வந்துட்டேன்.
சரி, இங்க வா. 4 பேருக்கு முன்னாடி மூஞ்ச காட்டு. நான் எப்படி ஜனித்தவள் சொல்லட்டுமா?
எப்படி பிறந்தீங்க? பக்கத்துல போக கூடாது.
தேவாதி தேவர் கூடி அம்மா தேவர் கூடி அம்மா தேவ பெண்கள் கழிந்தார் அம்மா தோழி பெண்ணே.
சூப்பர்.
தேவாதி தேவர் கூடி தேவ பெண்கள் கழிந்தார் அம்மா. அம்மா தேவர் எல்லாம் ஒரு புறமா ஒரு புறமா.
அவன் என்னமோ ஒரே இடத்துல உட்காந்து ஏன் ஏன் ஏன்னு இருக்கிறான். இவ்வளவு நேரமா ஆடுவீங்க, என்ன மாமா இருக்கீங்களா? கேட்க மாட்டீங்களா?
நீங்க தோத்துட்டீங்க அனலகன், நீங்க தோத்துட்டீங்க.
பாப்பா, இப்படி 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 மேல வந்து விழுவுற மாதிரி ஆடுவ.
கண்ணே, நீ தாண்டா உளுந்த.
உங்க நாட்டியம் எனக்கு மிகவும் பிடிச்சிருக்குது. ஐயோ, சொல்லுங்க.
மாணிக்கப்பா.
அம்மா தேவ மின்ன கணிந்தார் அம்மா தோழி.
உக்காடு நொல்ல வச்சாச்சு வந்துட்டியே.
ஏண்டா
அவர் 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 மேலே தள்ளி விடுவா.
நீ தானே போய் அங்க
நான் கை காலுக்கு ஏக்கன்னு எடுத்துட்டு போயிருவேன்.
அடிச்சுன்னா சண்டை வந்துடும்.
இன்னைக்கு உனக்கு தான் கூத்தாட்டு இருக்குது இன்னைக்கு. சரி, கம்முனு கம்முனு. பாப்பா எப்படி பிறந்தீங்க?
நான் எப்படி பிறந்தேன்? அந்த ஒரு நாளையிலே தெய்வ லோகத்தில் தேவாதி தேவர்களும் அசுராதி சேனைகளும் ஒன்று சேர்ந்து தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
சரி, அப்புறம் எதுக்காக கடையணும்
எதற்காக? தேவர்களுக்கு நரை பிறை மூப்பு பிணி என்று சொல்லக்கூடிய நோய்கள் அணுகாமல் இருக்க தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
இருக்க? சரிங்க.
எப்படி தெரியுமா?
எப்படி?
பார்க்கடலை ஒரு பாண்டமாக வைத்து, மந்திரகிரி மலையும் ஒரு மத்தாக வைத்து, இரவிலே ஒளி தரக்கூடிய சந்திர பகவானை தூணாக நிறுத்தி, ஆதி சேஷன் சொல்லக்கூடிய பாம்பை அணைக்கீராக பூட்டி, தேவர்கள் வாழ்புறமும் அமிர்தத்தை கடைந்தார்கள்.
பாண்டமாக வைத்து, மத்தாக வைத்து, தூணாக நிறுத்தி, பூட்டி, ஆமாங்க, புறமும் நின்று சரிங்க.
அமிர்தத்திலே முதன் முதலாக யார் பிறந்தார் தெரியுமா?
முதல் முதலில் யார் பிறந்தார்?
மூதேவி என்று சொல்லக்கூடிய பெண் பிறந்தாள்.
ஓ, மூதேவி என்று சொல்லக்கூடிய பெண் பிறந்தார்.
உண்மைதான்.
சரிங்க.
இரண்டாவதாக ஸ்ரீதேவி பிறந்தாள்.
ஸ்ரீதேவி.
உண்மைதான். பட்டத்து வெள்ளையானை, பாரிஜாத மலர், 32 படி சிம்மாதனம், வேட்ட நாய், வெள்ளை குதிரை, பிஞ்சாமிர்தம்.
வெள்ளை யானை. ஆமா. சிம்மாதனம், வேட்ட நாய், வெள்ளை குதிரை. ஓ, பிஞ்சாமிர்தம், பிஞ்சாமிர்தம், பிஞ்சாமிர்தம் பிறந்தது.
பிஞ்சாமிர்தம் அனைவற்றும் பிறந்தது. நடின பெண்கள் 7 பேரு, சப்த கன்னிமார்கள் 66,000 கன்னி பெண்கள் அந்த அமிர்தத்திலே பிறந்தார்கள்.
ஓ, நடின பெண்கள் 7 பேரு. சரிங்க. ஓ, 66,000 கன்னி பெண்கள். அடாடாடாடா. சரிங்க. இத்தனை பேர் பிறந்து
அந்த 66,000 கன்னி பெண்கள்ல இந்த அருங்கலியால் ரம்பை நான் ஒரு பெண்ணாக பிறந்தேன்.
ஆ என்ன யார் என்றால்?
இன்னும் யார் என்றால் எடப்பாடியை சேர்ந்த கே மணியன் அவர்கள் அவருடைய சொத்து 10 ரூபாய் நன்கொடை செய்துள்ளார்கள்.
ஆமாங்க.
ஆண் போன பக்கம் அரசு பெற்று பெண் போன பக்கம் பெற்று பெருகி எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கின்றேன். ராமோஜெயம்.
அப்படி இருந்த போதிலும் ஏங்க 60,000 கன்னிஸ்திரிகள் பிறந்தீர்கள்.
இருந்தாலும் உண்மைதான். நடின பெண்கள் ரம்மை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, ரதி, ரதிதேவி, விசித்திரன் என்று சொல்லக்கூடிய நடின பெண்கள் 7 பேர் பிறந்தோம்.
கன்னிஸ்திரிகள் பிறந்து நடின பெண்கள் மொத்தமா 7 பேர்.
உண்மைதான்.
7 பேர் பிறந்து உங்களுக்கு என்ன வேலை?
எங்களுக்கு என்ன வேலை? அடியே அமராவதி பொன்னுலோகம் தெய்வலோகத்தை ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய தேவேந்திர மன்னன் முன்னாடி அவருக்கு ஏதாவது மன சங்கலம் என்றால் நாங்கள் நடினமாடி மன சங்கலத்தை நீக்கி பரிசு பொருள் வாங்குவது எங்களுடைய வழக்கம்.
அம்மா சரி. ஓ, உங்களுக்கு பரிசு பொருள் வாங்குறது உங்க வேலை.
உண்மைதான்.
ஏங்க அப்படி பரிசு பொருள் வாங்குறதாக இருந்தாலும் இன்றைக்கு நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா?
இருந்தாலும் எதற்காக?
இந்திராணி அம்மா உங்களை அழைத்து வெளியே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அப்படி இருந்தாலும் என்னுடைய தங்கை ஊர்வசி அந்தபுரத்தில் இருக்கிறாள்.
ஆமாங்க. ஊர்வசி இருக்கிறாங்களா?
அக்கா அழைத்ததாக அது சீக்கிரமாக அழைத்து வா.
சரிங்க, கூட்டிட்டு வரேன்.
ஆகட்டும்.
வருவீர்கள் சபையர்களே, ஊர்வசி வருவிதம் காண்க.